IT wing இல்லாமல் இன்றைக்கி கட்சிகளே கிடையாது. IT wing இல்லாமல் எந்த கட்சியும் ஆட்சியை பிடிக்க முடியாது. திமுகனா ஊழல் கட்சி, திமுகனா கஞ்சா கடத்துறவ, திமுகனா பாலியல் வன்புணர்வுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கட்சி.
டிஎம்கே ஒரு சின்ன விஷயத்தை கூட பூதாகரமா வெடிக்க வைக்கிறாங்க. ஆனா எதிர்கட்சிகளால அந்த அளவுக்கு செய்ய முடியல அப்படிங்கிறது இருக்குல்ல.
ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் பண்ண விஷயத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பண்ணுறது தான் திமுகவுடைய IT wing வேலை.
இன்றைக்கும் தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங்கான IT wing அப்படின்னா bjp யுடைய IT wing தான். அது எந்த கொம்பனாலையும் எப் எவ் எந்த மன்னாதி மன்னன் வந்தாலும் அதை யாராலையும் மண் தடுக்கவே முடியாது. இருக்கலே முட்டாள்களுடைய கூடாரம் எதுன்னு கேட்டிங்கன்னா திமுக தான். அதனால தான் இவங்களுடைய அந்த கட்சி ஆஃபீஸ்க்காவது அறிவு இருக்கட்டுமேனு அறிவாலயம்னு பேர் வச்சுருக்காங்க.
modi என்ன செய்தார் அப்படின்னு சொல்லி, ஆனால் அவர் வந்திருக்கிற நிகழ்ச்சியே பிரதமர் modi உருவாக்கின ஸ்மார்ட் சிட்டியில் உண்டான பஸ் ஸ்டாண்ட் ஓப்பனிங் தான் வந்திருக்கான்றதே தெரியாமல் பேசக்கூடியவர் தான் நம்முடைய முதல்வர்.
அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்துட்டாலுமே அவங்க வந்து ஒற்றுமையா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தகவல்களை சோசியல் மீடியால அதிகமா பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்?
சார், எங்கள் எங்கள் கூட்டணிக்கு அவங்க எதிர்கட்சி, அவங்க எதையாவது பேசணும், இதை பேசணுங்கிறது இல்லை, எதையாவது பேசணும்.
ம் இல்ல ஆனா அந்த Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் பாஜக ஐடி விங்கை சேர்ந்த இரண்டு சிறப்பு விருந்தினர்கள் இணைந்திருக்காங்க. பாஜக IT wing மாநில செயலாளர்கள் திரு விபின் பாஸ்கர் அவர்களும் திரு நந்தகுமார் அவர்களும். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார், இன்னைக்கு இந்த அரசியல் சூழல்ல இந்த IT wing அப்படிங்கிறது ஒவ்வொரு கட்சிக்குமே ரொம்ப முக்கிய காணப்படுது. எல்லாருமே அவங்கவுங்க கட்சிக்கான IT wing வச்சிருக்காங்க. ஒரு கட்சிக்கு IT wing அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வர வரும்போது modi அவர்கள் வந்து குஜராத்தில் மட்டும் சிஎம்மாக இருக்கும்போது அடுத்தது இந்தியா முழுவதும் அவருடைய ஃபேஸ் கொண்டு போய் சேர்த்துனது IT wing.
ம் ம் ம்
அது மட்டும் இல்லை, தலைவர் annamalai அவர்கள் வரும்போதும் அவர் ஐடி விங்னால் IT wing அதன் மூலமாக தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு இடத்துக்கு இந்த bjp கொண்டு போய் சேர்த்த முடிஞ்சது.
ம் ஓகே.
ஐடி விங்குடைய தேவை என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்படி பேரண்ட் பாடி செயல்படுதோ அதுக்கு இணையாக செயல்படக்கூடியது IT wing. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறீங்க, அந்த நிகழ்ச்சியில் பேசக்கூடிய அந்த பேச்சுக்களை மூளை முடுக்கில் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டி கூட உட்காந்து அதை கேட்குற அளவுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கு இன்றைக்கி IT wing.
ம்
IT wing இல்லாமல் இன்றைக்கி கட்சிகளே கிடையாது. IT wing இல்லாமல் எந்த கட்சியும் ஆட்சியை பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இன்றைக்கி ஐடி விங்கோட தேவை இருக்குது. நம்ம பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் கூட ஏடிஎம்கேவோட IT wing வந்து இன்றைக்கி ரெண்டு நாள் ஆலோசனை கூட்டம் இன்றைக்கி நாளைக்கு நடக்குது சென்னையில்.
ஆமாம்.
அந்த அளவுக்கு அதனுடைய முக்கியத்துவம் இருக்குது. அதனால்
காரணம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மொபைல் யூஸ் பண்ணாத ஆட்களே கிடையாது.
ம், ம்.
ஸோ அவங்க ரொம்ப ஈஸியாக ரீச் பண்ணோம் அப்படின்னா ஐடி விங்கை கையில் எடுத்தால் மட்டும்தான் அரசியலே பண்ண முடியும்.
ம். ஓகே.
இல்லை அப்படின்னா நம்ம எனக்கு தெரிஞ்சு ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் பீப்புளை போய் ரீச் பண்ணவே முடியாதுங்கிறது வந்து இதோட இம்பார்ட்டன்ஸ் இதில் இருக்குன்றது நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், நீங்களே குறிப்பிட்டீங்க. இப்போ மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே நம்மளுடைய அரசியல் சார்ந்த கருத்துக்களையும் நம்மளை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா IT wing use ஆகுது அப்படின்னு. இது வந்து முக்கியமாக அந்த ஒரு முப்பது வயதுக்கு வயதுக்கு கீழே இருக்கிறவங்கள தான் இது வந்து போய் சேருது, நிறைய பேரை போய் சேரலை, வைடர் ஆடியன்ஸுக்கு போய் சேரலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. அது உண்மைதானா?
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. இன்றைக்கி எல்லாத்துக்கிட்டையும் ஃபோன் இருக்குது, எல்லாருக்குமே அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு இருக்குது. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த IT wing எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாநாடு நடக்குது, அந்த மாநாட்டில் தலைவர்கள் பேசுகிறாங்க, எங்களுடைய தலைவர்கள் பேசுகிறாங்க. அது மட்டும் கிடையாது, எங்களுடைய தலைவர்கள் வந்து இந்த மக்களுக்கு என்னென்ன செஞ்சுருக்கிறோன்னு அதை ஒரு பக்கம் நம்ம கட் பண்ணி எடிட் பண்ணி அதை கடைசி எண்டு விளிம்பு நிலை மக்கள் வரை கொண்டு போய் சேர்த்திடுறோம். இன்னொரு பக்கம் பாரத பிரதமர் உலகம் எங்கே போனாலும் தமிழருடைய பெருமையும் தமிழோட பெருமையும் பேசுகிறதையும் கொண்டு போய் சேர்த்துறோம். அதே சமயத்தில் இது நம்மளுடைய இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி திமுக என்னென்ன மக்களுக்கு உண்டான அந்த பிரச்சனைகளை கொண்டு போய் அதாவது பிரச்சனை என்னென்ன உருவாக்குறாங்க, எந்தெந்த இடத்துல பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கொண்டு போய் சேர்த்துறோம். இப்போ பஸ்ஸு போயிட்டுருக்கு, பஸ்ஸினுடைய பின்னாடி அச்சுவீல் கல்லுண்டு தனியாக போகுது. இப்போ இந்த அரசாங்கத்தினுடைய அவல நிலை, இந்த அரசாங்கம் வந்து மக்கள் மேலே எந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய அந்த தாக்குதல், அந்த கொடூரமான அந்த ஆட்சி முறை இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம காட்டுறோம். இப்போ நம்ம திருவள்ளூரில் பார்த்தீங்கன்னா ஒரே கழிப்பறை, அந்த ஒரு கழிப்பறை அந்த கட்டடத்துக்குள்ளே ரெண்டு கழிப்பறை, ஒரு அந்த பத்துக்கு எட்டு அப்படி அந்த சைஸுக்குள்ளே ரெண்டு கழிப்பறை, நடுவாட்டி தடுப்பு சுவரே கிடையாது. இதை முதல் முதல்ல கொண்டு வந்து சேர்த்தது bjp யுடைய IT wing. இந்த பாருங்க, திராவிட மாடலுடைய ஆட்சியினுடைய அவலம் எப்படிங்க ஒரே டாய்லெட்டுக்குள் ஒரே ஒரு க கழிப்பறைக்குள்ளே ரெண்டு டாய்லெட் வைக்க முடியும்?
இந்த கோப்பைன்னு சொல்லுவாங்களா, அது ரெண்டு இருக்கு.
ஆமாம், அது ரெண்டு எப்படி வைக்க முடியும்? இப்படி தான் இவங்களுடைய ஆட்சியினுடைய அவலம் இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு கூட அடிப்படை அறிவு இல்லாதவங்க ஆட்சியிலையும் இருக்கிறாங்க, அதிகாரத்திலையும் இருக்கிறாங்க. அதை நம்ம வெளிச்சம் போட்டு கிடைக்கிறோம். விழுப்புரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஜல்ஜீவன் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் முறைகேடு, தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவில் முறைகேடு நடந்திருக்குது. அறுபத்தி ஆறு பர்சன்டேஜுக்கு மேலே வந்து அந்த வேலையே செய்யாமல் அவங்க பணம் வாங்கியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு நாங்கள் செஞ்சுட்டோன்னு எடுத்தால் கையோடு வந்துடுது. அப்போ கீழே அதாவது பைப் வச்சுருக்காங்க, பைப்புக்கு கீழே கனெக்ட் பண்ணி எதுவுமே கிடையாது. அப்போ வெறுமனே பைப்பு வச்சுக்கிட்டு அதுக்கு பணம் வாங்கியிருக்காங்க. இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட கோயம்புத்தூர் சைடில் ஒரு போர் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த போர் பார்த்தீங்கன்னா ஏழு அடி தான் இருக்குது. இப்போ ஏழு அடியில் ஒரு ஜேசிபி வச்சு தோண்டி பைப்பை நட்டுக்கிட்டு அதுக்கு போர் கனெக்ஷனுக்கு வந்து ஒரு இபி லைனில் த்ரீ பேஸ் லைனுக்கு கனெக்ட் கனெக்ஷன் பண்ணுறதுக்கும் கூட ஆர்டர் வாங்குற அளவுக்கு ரெடி ஆகுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஊழல் இந்த இடத்துல நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கொண்டு போய் சேர்த்துறோம். மக்கள்கிட்ட கொண்டு போய் காமிக்கிறோம். திமுகனா இதுதான், திமுகனா ஊழல் கட்சி, திமுகனா கஞ்சா கடத்துறவ, திமுகனா பாலியல் வன்புணர்வுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கட்சி, இதெல்லாம் கொண்டு போய் சேர்த்துறோம். நம்ம பார்த்துருப்போம், அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பெண்ணுக்கு யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த விஷயத்தை, யார் அந்த சார்னா இன்னைக்கு கிராமத்தில் போனால் கூட யார் அந்த சார்னு கேட்டால், எங்க அது அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பொண்ணுக்கு பாவங்க, அது யாருன்னே தெரியாதுங்க, மாசுபடி அந்த நபர் யாருன்னு இன்னைக்கு அந்த மக்கள், ஏழை மக்கள், அந்த நீங்கள் சொல்கிறீங்களா ஃபோனு ஃபோன் பயன்படுத்தாத மக்கள் கூட இன்றைக்கி கேட்குற அளவுக்கு அதை கொண்டு போய் சேர்த்திருக்கோம்.
இதுதான் வந்து ஐடி விங்கினுடைய முக்கியமான வேலையை. அதாவது ஆட்சி மத்திய அரசாங்கத்து எங்களுடைய மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியினுடைய நன்மைகள், மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் செய்கிறோம். ஒரு ரூபா கூட ஊழல் பண்ணாத பாரத பிரதமர் நரேந்திர modi அந்த பக்கம் இருக்கிறார். இந்த பக்கம் ஊழலே உருவான ஒட்டுமொத்த ஊழலின் ஊற்றுக்கண்ணாக இருக்கக்கூடிய mk stalin அவர்கள் இருக்கிறார். உங்களுக்கு யார் வேணும் அப்படிங்கிறத கேட்டு கேட்குறோம். இது எங்களுடைய கொள்கையுடைய கொள் கொள்கையாகவே வச்சிருக்கிறோம். இந்த அரசாங்கம் என்னென்ன தவறு செய்தோ அடுத்த செகண்ட் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும்.
ஓகே சார், நீங்களே குறிப்பிட்டிருந்தீங்க இன்றைய காலகட்டத்தில் சோசியல் மீடியாவும் இந்த ஐடி விங்கும் எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்னு. ஆனால் கம்பேரிங் டு டிஎம்கே, மற்ற கட்சிகள், நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளான அதிமுகவும் சரி பாஜகவும் சரி, டிஎம்கே அளவுக்கு it wing அவங்ககிட்ட ஸ்ட்ராங்காக இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொது கருத்து இருக்கு. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட டிஆர்பி ராஜா அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, எங்க கூட சண்டை செய்ய யாராலையும் முடியாது, எங்க கூட வார் பண்றதுக்கு அவங்க நிக்க கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அது உண்மைதானே சார்? ஏன்னா டிஎம்கே ஒரு சின்ன விஷயத்தை கூட பூதாகரமா வெடிக்க வைக்கிறாங்க, ஆனா எதிர்கட்சிகளால அந்த அளவுக்கு செய்ய முடியல அப்படிங்கிறது இருக்குல்ல.
அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதில் உடன்பாடு கிடையாது.
ம்
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்க பணத்தால் சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எப்போவுமே அவங்கள்ட்ட இருக்குது.
ம்
நீங்கள் ஒரு மீடியாவுக்கு போய் இந்த மீடியா இந்த நியூஸ் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ண முடியும் உங்களால். அதே மாதிரி ஒரு பாட் பாட்டை கொண்டு வச்சுட்டு ட்ரெண்ட் பண்ணுறதாகட்டும், ட்வீட் பண்ணுறதாகட்டும், ஒரு கம்பெனிகிட்ட ஒர்க் அப்படியே கொடுத்துட்டு ஒர்க் பண்ணுறதாகட்டும், இதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க.
ம் ம் இப்ப உண்மையாவே அந்த கட்சி உறுப்பினர்கள் இதெல்லாம் பண்ணல, ஒரு கம்பெனி தான் பண்ணது.
பண்ணலை பண்ணலை சார், பண்ணலை. அவங்களுக்கு தெரியாது சார்.
ம்
நீங்கள் அவங்க ஐடி விங்கில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட போய் இது என்னையா பண்ண ட்ரெண்டிங்குன்னு கேட்டிங்கன்னா தெரியாது. இவ்வளோ தான் அவங்க அவங்களுடைய பதிலாக இருக்கும். ஆனால் எங்கள் இதில் எடுத்துட்டிங்கன்னா மாநில தலைவர்லேருந்து கீழே இருக்கக்கூடிய ஒரு கடைநிலை தொண்டன் வரைக்கும் ஒரு ட்ரெண்டிங் இருக்குது அப்படிங்கும்போது பாரத பிரதமரை வரவேற்று பேசுகிறதாகட்டும், எங்கள் திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கிறதாகட்டும், நம்ம ஜி சொன்ன மாதிரி மக்கள் மத்தியில் கொண்டு போய் திமுகவுடைய அவலநிலையை கொண்டு போய் காட்டுறதாகட்டும், இது எல்லாத்துலேயும் தனியொரு மனிதனாக எல்லாருமே செய்கிறாங்க. நீங்கள் எடுத்த அந்த அக்கௌண்ட்டையே பார்க்கலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் என்னுடைய ஃபோட்டோ போட்டு ட்ரெண்ட் பண்ணுவேன், ட்வீட் பண்ணுவேன். நீங்கள் டிஎம்கே சப்போர்ட் பண்ணக்கூடிய எல்லா ட்விட்டரும் எடுத்து பாருங்கள், அதோட ஒரிஜினல் மூஞ்சே இருக்காது. ஏதோ ஒரு ஃபோட்டோ போட்டு வச்சு அதில் வந்து ஒரு நானூறு ரீட்வீட் வச்சு பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லாமே பாட். எதுக்கு யூஸ் ஆகும்? மக்கள் மத்தியில் அவங்க போய் சேரலை, ஒரு தவறான பிம்பத்தை கொண்டு போய் சேர்க்குறாங்க. இப்போ ரீசெண்டாக ஏதோ ஒரு it wing meeting ஒன்று பண்ணாங்க. இது வந்து பண்ணிவிட்டு நாங்கள் பிரம்மாண்டமாக பண்ணிட்டோம், அதெல்லாம் வெக்கமாக இருக்க எனக்கு தெரியல. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே நாங்கள் வந்து மிஸ்டு கால் கொடுத்துட்டு அப்போயே வெப்சைட்டை கொடுத்து அன்னைக்கே நம்ம ஒரு சாமானிய மக்களெல்லாம் எங்கள் கட்சியில் உறுப்பினராக சேர்ந்து அவங்க டேட்டா உள்ள இன்புட் கொடுத்து அந்த டேட்டா மூலியமாக நாங்கள் மெம்பர்ஷிப் டிரைவ் பண்ணோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொண்டு வந்து இப்போ தான் அந்த வேலையை கொண்டு வந்து நிற்கிறாங்க, காட்டுறாங்க.
ஓகே, அதாவது பாஜக முன்னாடியே பண்ணிருச்சு, அதை இப்ப பண்றாங்க.
பாஜகலாம் முன்னோடி சார். இப்போ சோசியல் மீடியா எடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா யார் யாரோ வந்துட்டு ஏதாவது பண்ணி பிரபலமாக இருக்கவங்கள காட்டுற மாதிரி தான் கொண்டு வந்து சேர்க்குறாங்க.
ம் ம்
இன்றைக்கி உலகத்தில் சோசியல் மீடியாவில் பெரிய அளவுக்கு ட்ரெண்டாக இருக்கிற ஆள் யாருங்க?
நரேந்திர modi அவர்.
நரேந்திர மோடிஜி. தமிழ்நாட்டில் இவர் என்ன பேசுவார்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மனிதர் பார்த்தீங்கன்னா annamalai.
ம்
அதே மாதிரி இன்னைக்கு என்ன பேசுவார் கூட்டணி குறித்துன்னு சொல்லிட்டு அந்த ட்ரெண்டிங்கில் டாப்பில் நிற்கிற நயினார்ஜி. ஸோ இந்த மாதிரி எங்கள் கட்சி தான் என்ன பேச போகிறோம், என்ன பண்ண போகிறோன்னு உலகம், இந்தியா, தமிழ்நாடு எதிர்பார்க்கக்கூடிய இடத்துல நாங்கள் இருக்கோம். இதையெல்லாம் எப்படி மறக்க வைக்கிறது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் பண்ண விஷயத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பண்ணுறது தான் திமுகவுடைய IT wing வேலை. ஸோ அவங்கெல்லாம் முன்னோடின்னு சொல்லிட்டு கம்பு சுற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். இதான் அவங்களால பண்ண முடியும்.
டிஆர்பி ராஜாவை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அவர் சாராய அமைச்சர். சாராயத்தை வந்து அவர் சாராயம் காய்ச்சக்கூடிய ஒரு ஆள், புரியுதுங்களா?
ம். இல்ல அவங்க பிஸ்னஸ் வச்சிருக்காங்க.
தொழில் ஏங்க அது இப்போது தமிழ்நாட்டுடைய மக்களில் எல்லாரும் இன்னைக்கு குடிக்கக்கூடிய சரக்கு அவங்க தான் விற்கிறாங்க.
ம். ம்.
சாராய உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நபர், புரியுதுங்களா? அவரெல்லாம் வந்து bjp யோட ஐடி விங்கை பற்றி தப்பாக பேசக்கூடாது. அதாவது ஏற்கனவே நாங்கள் பண்ணியிருக்கோம், பால்டாயில் பாபுன்னு நாங்கள் அடிக்க ஆரம்பித்தோடனே அவங்க வந்து நாங்கள் வந்து கெட் அவுட் modi ன்னு அடிப்போம் அப்படின்னாங்க. எங்கள் முன்னாள் தலைவர், மாநில தலைவர் annamalai அவர்கள் என்ன சொன்னார்னா, கெட் அவுட் modi நீ அடிச்சின்னா கெட் அவுட் ஸ்டாலின் அடித்து காமிக்கிறேன்னார்.
Welcome Modi அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்ட் ஆச்சு.
கெட் அவுட் ஸ்டாலின் அடித்தது எவ்வளோ தெரியுமா? பத்து லட்சத்துக்கு மேலே நாங்கள் செஞ்சு காமிச்சோம். ஆனால் அவங்களால ஐம்பதனாயிரத்துக்கு கூட தாண்ட முடியல. அதனால் டிஆர்பி ராஜா இந்த உதார விடுற வேலையெல்லாம் வேண்டாம் கேட்டேன். இன்றைக்கும் தமிழ்நாட்டில் ஸ்ட்ராங்கான it wing அப்படின்னா bjp யுடைய it wing தான். அது எந்த கொம்பனாலையும் எப் எவ எந்த மன்னாதி மன்னன் வந்தாலும் அதை யாராலையும் பண் தடுக்கவே முடியாது. ஏன்னா எங்களுடைய ஐடி விங்கில் இருக்கக்கூடியவங்க இரநூறுபாய்க்கு வேலை செய்யலை, பிரியாணிக்காக வேலை செய்யலை, கோட்டருக்காக வேலை செய்யலை, புரியுதுங்களா? அதே மாதிரி சவுதி அரேபியாவில், மலேசியாவில், சிங்கப்பூரில், பாகிஸ்தானில் உட்காந்து வேலை செய்யலை. திமுக காரனெல்லாம் அங்கிருந்து அடிக்கிறான்.
பாகிஸ்தான்ல உட்காந்துட்டு திமுக.
அவங்க வேலை செய்கிறாங்க சில பேருக்கு கம்பெனிகிட்ட கொடுத்துட்றாங்க.
ஆமாம், அங்கிருந்து அடிக்கிறான்.
ம்.
பாகிஸ்தான் அவங்களுடைய நண்பர் தானே, அதனால அங்கிருந்து அடிக்கிறானுங்க, புரியுதுங்களா?
ம்.
இந்த மாதிரி கம்பு சுத்துற வேலையெல்லாம் எங்கள்கிட்ட வேண்டாம். ஏ நாங்கள் இங்கே லோக்கலில் சென்னையில் ஆரம்பித்து கடைசி கன்னியாகுமரி வரைக்கும் குக்கிராமத்தில் உட்காந்து அடிக்கக்கூடிய ஆள் நாங்கள். ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபா கூட வாங்காமல் இந்த தேசியத்து இந்த இந்த தேசத்துக்காகவும் இந்த இந்த தமிழ்நாட்டுடைய நலனுக்காகவும் உட்காந்து அந்த வேலையை பார்க்குறோம். அதனால் டிஆர்பி ராஜா வந்து இரநூறுபா கொடுத்துட்டு இல்லை ஐநூறுரூபா கொடுத்துட்டு ஏதோ ஒரு ஃபாரினில் ஒரு ஆயிரம் கோடி ஐநூறு கோடி பணத்தை கொடுத்துட்டு பாட்டு வச்சு அடிச்சுட்டு அதெல்லாம் ஒரு பெருமையாக பேத்திக்கிறதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேட்குறேன் நான்.
கம்பெனி
சாராய காய்ச்சி விற்கக்கூடியவருக்கெல்லாம் என்ன தெரியும்? உண்மையான தொண்டனுடைய இதெல்லாம் என்ன தெரியும்? எங்ககிட்ட வந்து பாருங்கள், ஒருத்தர் கூட ஒரு ரூபா கூட செலவு பண்ண மாட்டோம். இன்றைக்கி எங்கள் தலைவர் சொல்கிறாரு இதை செய்யுங்கன்னாரு. இன்னையிலேருந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ஒரு டீ காஃபி கூட குடிக்காமல் எங்களால் செய்ய முடியும், சரிங்களா?
நீங்கள்
அவங்களால வந்து ஒரு பிரியாணி இல்லாமல் செஞ்சிருவானா, ஒரு கோட்டர் இல்லாமல் செஞ்சிருவானா, இரநூறுவா கொடுக்காம செஞ்சிருவானா? இதெல்லாம் சாத்தியப்படுமா? எங்கேயோ உட்காந்து அடிக்கிறானுங்க. நாங்கள் நாங்கள் அதை போட்டு காமிக்கிறோம், இவங்க எங் எந்தெந்த கண்ட்ரிலேருந்து அடிச்சிருக்காங்க பாருங்கன்னு நாங்கள் காமிக்கிறோம். ஆனால் எங்களுது எடுக்க முடியுமா? எங்களுது ஏதோ ஒரு குக்கிராமத்தில் காமிக்கும். பரமக்குடிக்கு அந்த பக்கம் எங்கே ஒரு குக்கு குக்கிராமம், திருநெல்வேலிக்கு அந்த பக்கம் சைடில், இந்த பக்கம் கோயம்புத்தூர் சைடில் ஏதோ ஒரு மலைவாழ் கிராமத்தில் உட்காந்து கெட் அவுட் ஸ்டாலின் அடித்து காமிச்சோம். அதனால் வந்து இந்த இந்த புருடா விடுற வேலையெல்லாம் வேண்டாம். தமிழ்நாடுல ஐடி விங்னா அது bjp யோட it wing தான். இந்தியா ஃபுல்லாகவுமே ஐடி விங்னா அது bjp யோட it wing தான். அது யாராலையும் மாற்ற முடியாது.
அவங்க IT wing நான் சொன்ன மாதிரி கம்பெனிஸை வச்சு பெய்டு தான் பண்ண முடியும். பட் நீங்கள் எங்களுது எடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் ஒரு சாமானிய மக்களும் சப்போர்ட்டர்ஸ்ன்னு இருக்கவங்க அந்த ட்ரெண்டிங்கில் கலந்துக்குவாங்க. ஒரு வேளை இப்போ modi வராரு அப்படின்னு பார்த்துக்கலாம், welcome modi ன்னு கொடுக்குறோம், கெட் அவுட் ஸ்டாலின் நாங்கள் போட சொல்லி சொல்கிறாரு எங்கள் மாநில முன்னாள் மாநிலத்தில் அண்ணன் சொல்கிறாரு அப்படின்னா அந்த சமயத்தில் பொதுமக்களெல்லாம் அதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து நீங்கள் ஐடி விங்கை தாண்டி எங்களுக்கு இருக்க பெரிய சப்போர்ட், it wing வேலை செய்கிறதுக்கு மக்கள்கிட்ட வர சப்போர்ட்டுமே கூட கம்பேரிட்டிவ்லி நீங்கள் திமுக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. முதல்ல அவங்க it wing நிர்வாகியாக ட்ரெண்ட் பண்ண மாட்டான், அது ரெண்டாவது. எங்களுக்கு சப்போர்ட் யாருன்னா பொதுமக்கள் இருக்காங்க, எங்களுக்கு சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க, அவங்க எங்களோட சேர்ந்து வேலை பார்க்குறாங்க.
அதாவது இந்த படம் பார்த்துருப்பீங்க, கலகலப்பு படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து எப்படின்னா தேடலாமா அப்படின்னு அந்த கதாநாயகி தொலைஞ்சு போயிடுவா. சந்தானம் கேட்பார், தேட போகலாமா அப்படின்னு உடனே உடனே சுகர் சாப்பிட்டு தேடலாமா அப்படிங்கிற மாதிரி ஐடி விங்காரனுங்க, திமுகவில் இருக்கிற ஐடி விங்காரனுங்களா பிரியாணி வந்துருச்சு எல்லாம் சாப்பிட்டு போய் வேலை செய்யுங்கன்னா பிரியாணி சாப்பிட்டு கோட்டை அடித்து படுத்து தூங்கிடுவானுங்க.
சாப்பிட்டு சாயங்காலமா தேடுவாங்க.
சாயந்தரமா சாயந்தரமா அடிக்கலாம்னு நினைக்கிறதுக்குள்ள எங்களுது எங்களுதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருவிழா மாதிரி இருக்கும்.
ம். ம்.
எவ்வரி ஆஃப் அன் அவர் ஒரு லட்சத்துக்கு கடந்தாச்சு it wing அப்படின்னு ஒரு ஒரு ஸ்லைடே வரும். ரெண்டு லட்சத்தை தாண்டியாச்சு, மூணு லட்சத்தை தாண்டியாச்சு, அஞ்சு லட்சத்தை தாண்டி, ஆறு லட்சத்தை தாண்டி அப்படின்னு போட்டுக்கிட்டே இருப்போம். திருவிழா மாதிரி கொண்டாடுவோம். அவ்வளோ அங்கே அப்படி கிடையாது. அது சுகர் வந்துருச்சு, சாப்பிட்டு அப்புறமா பொறுமையாக சாயந்தரமாக வெயிலெல்லாம் தாஞ்சோடனே போய் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி தான் அங்கே. ஏதாவது இது காசுக்காக வேலை செய்கிற கூட்டம் கிடையாது, இந்த தேசத்துக்காக வேலை செய்கிற கூட்டம். இன்றைக்கி நயினார் அண்ணன் சொன்னார் அப்படின்னா அடுத்த செகண்டு தீயாக வேலை செய்வோம், சொல்லாமே நிறையா வேலை செய்வோம். இந்த ஹேஷ்டேக் இதெல்லாம் வந்து போட்டின்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, bjp காரனை அடிச்சிக்கவே முடியாது. எங்கள் ஐடி விங்கை தாண்டி எங்களுடைய சப்போர்ட்டர்ஸ், it wing இல்லாமல் மா பேரண்ட் பாடியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், மற்ற அணியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. அதுதான் bjp யுடைய பலம். அங்கே வந்து ஒரு வார்ட்ரூம் உட்காந்துக்கிட்டு பத்து பேர் உட்காந்துட்டு பதினஞ்சு பேர் உட்காந்துக்கிட்டு அந்த கண்ட்ரிக்கு ஃபோன் பண்ணி, பாகிஸ்தானுக்கு ஃபோன் பண்ணி, பங்களாதேஷுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் அடிங்க, இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. யா ஏன்னா இங்கே இருக்கிறவங்கள என்ன பண்ணுவான், அவனுக்கு அவனுடைய ஆளுகளை யார் சொல்லுங்கள், பார் வச்சு நடத்திட்டு இருப்பானுங்க. கோட்ரு அது அதே மாதிரி பிரியாணி கடை நடத்திட்டு இருப்பான். அது இல்லைன்னா என்ன பண்ணுவான்னா எங்கள் ஒரு பக்கம் பார் இதில் வந்து சண்டை போட்டுட்டு இருப்பான். இந்த இது இருக்கு இல்லையா, பியூட்டி பார்லருக்குள்ளே போய் ஏதாவது அந்த லேடிஸை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரி ஆளுங்க தான் அவனுடைய நிர்வாகி. இல்லைன்னா கஞ்சா வித்துட்டு இருப்பான், மெத்தப்பட்ட பெண் வித்துட்டு இருப்பான். இவனுக்கு தான் அவனுடைய நிர்வாகி. அவனுக்கு போய் ஐடி விங்களை வேலை பாருன்னா என்ன வேலை பார்ப்பானுங்க? தெரிஞ்சா தானுங்க செய்வானுங்க. மு இருக்கலே முட்டாள்களுடைய கூடாரம் எதுன்னு கேட்டிங்கன்னா திமுக தான். அதனால தான் இவனுடைய அந்த கட்சி ஆஃபீஸ்க்காவது அறிவு இருக்கட்டுமேனு அறிவாலயன்னு பேர் வச்சிருக்கானுங்க. இல்லைன்னா அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, மூடர் கூட்டம் அது. முட்டாள்களுடைய கூடாரம் தான் திமுக.
இருந்தாலுமே இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது சார். இப்ப திமுக வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க, அவங்க வந்து அஃபென்ஸா ஆடிக்கிட்டு இருக்காங்க, அதை வந்து டிஃபென்ஸ் பண்றதுதான் இவங்களோட வேலையா இருக்கு, மற்ற கட்சிகளோட வேலையா இருக்கு, பாஜகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப சோசியல் மீடியா எடுத்துக்கிட்டாலுமே டிஎம்கே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு டீலிமிட்டேஷன் அப்படின்னா அவங்க வந்து யாருமே பேசாததான் வைக்கிறாங்க. ஸோ அவங்க ஒரு நரேட்டிவை செட் பண்ணிடுறாங்க, நம்ம தான் பதில் சொல்றோம். அப்படி ஒண்ணுமே இல்லைங்க, அது வந்து மத்திய அரசு கொண்டு வரவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ திமுக சொல்றதுக்கு நம்ம பதில் சொல்றதா நம்மளுடைய வேலையா இருக்கா சார்?
அப்படி கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு படம் ஆரம்பிச்சதுன்னா அது ஒரு இன்டர்வல் வரைக்கும் தான் வரும். கிளைமேக்ஸ் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிளைமேக்ஸ் என்ன என்ன இருக்குன்னு தெரிஞ்சு போயிடும். நாங்கள் வந்து எங்களுடைய குறிக்கோள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான், அதை நோக்கி தான் எங்களுடைய பயணமாக இருக்குது. இவங்க என்ன இப்போ முன்ன மாதிரிலாம் இவங்க என்ன ட்ரெண்டிங் செட் பண்ணாலும் இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்கள் நம்ப தயாராக இல்லை. நீங்கள் பார்த்துருப்பீங்க, டீலிமிட்டேஷன் எடுத்தீங்க, அதுக்கப்புறம் மொழி தமிழ் தமிழ்னு வந்தாங்க, தமிழ்நாடுன்னு வந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து சமஸ்கிருதம் வந்தாங்க. இப்படி எல்லாமே இன்றைக்கி உடஞ்சி போய் ஒன்றுமே இல்லாமல் நடுத்தருவில் நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரில. அதனால தான் நேற்று சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கிட்டாங்க, மூவாயிரம் கோடி ஒதுக்கிட்டாங்கன்னு இப்போ கதை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏங்க உங்கள் ஸ்கூல்லையே வந்து ஹிந்தி சொல்லித் தர்றீங்களே, தமிழில் பேசுனா ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைன் ஆச்சு, சம இங்கேயே இருக்குது சன் சிட்டி சன்சைன் ஸ்கூலில் சொல்லித் தர்றீங்க, இதில் சென்னை பப்ளிக் ஸ்கூலில் சொல்லித் தர்றீங்க, மொட்டு மொத்தமாக நடத்துகிற ஸ்கூலில் எண்பது பர்சன்டேஜ் திமுக காரன் தாங்க நடத்துகிறான் சிபிஎஸ்சி ஸ்கூலு. அங்கெல்லாம் ஏங்க தமிழ் சொல்லித்தரல, பிரதான மொழியாக இல்லைன்னு கேட்டால் திரு திருன்னு முழிக்கிறான். அதாவது இந்த திருவிழாவில் ஆடு காணாமல் போன, ஆடை திருடிட்டு போன திருட மாதிரி திரு திருன்னு முழிக்கிறான். அவங்களுக்கு ட்ரெண்டிங், அதாவது எவனா ஒருத்தன் சொல்கிறான் அடிச்சிட்றானுங்க. ஆனால் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ண முடிய முடியாது. ஏன்னா அதுக்கு அதுக்கு பேக்கப் கிடையாது. ஏன்னா உண்மை இல்லை. உண்மை இருந்தால் தானே அது அதை நீங்கள் பின்னாடி கொண்டு போக முடியும். உண்மை இல்லாத ஒரு செய்தி எப்படி கொண்டு போக முடியும்? இல்லை இல்லைன்னா இவனுங்களை வந்து இந்த திமுக கூட்டத்தை ஒரு கப்பே வாங்காத, விளையாடாத விளையாடாத ஒரு ஆள் சை இதில் வந்து தள்ளுவண்டி இதில் வந்து நாங்கள் பாருங்கள் ஊனமுற்றோருக்காக உலகக்கோப்பை ஜெயிச்சிட்டோன்னு உடனே நேராக கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து பாருங்கள் நாங்கள் இவங்க உலகக்கோப்பை ஜெயிச்சவர்களுடன் முதல்வர்னு எவனா போஸ்ட் போட முடியுமா? யோசிச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு அவங்க அந்த ஃபேக்ட் செக் பண்ணுறதுக்கு கூட அங்கே ஆள் கிடையாது. இவன் உண்மையாலுமே ஜெயிச்சானா இல்லையா, இவன் கஞ்சா வைக்கிறவனா, இவன் மெத்தப்பெட்டமின் வைக்கிறவனா, எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. ஆனால் ஒட்டுமொத்த அவங்ககிட்ட இருந்து ஏதாவது சுரண்டலாமா அப்படின்னு பார்க்குறது மட்டும் கில்லாடிங்க அவங்க.
இந்த நரேட்டிவ் செட்டிங்கில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு கலைஞர் காலத்து டெக்னிக்கு, இல்லாத ஒன்று ஏதாவது பேசி மக்களை குழப்பிடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயமே இருக்காது, அதை எடுத்து விட்டுக்குவாங்க. அந்த நேரத்தில் குறிப்பாக தமிழ் எடுத்துக்குவாங்க. இது மாதிரி வேலைகள்லாம் நிறைய பண்ணுவாங்க. ஒரு தடவை சேலம் எங்கள் ஊருக்கு வந்திருந்தார். அவர் வந்திருந்த நிகழ்ச்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் அந்த பஸ் ஸ்டாண்ட் ஓப்பனிங் வந்திருக்கார். அங்கே வந்து கலைஞர் ஐயாவுடைய திருவுருவச் சிலை ஓப்பன் பண்ணுறாரு. அதுவும் வந்து ஸ்மார்ட் சிட்டிக்குள்ளே தான் அந்த வருது, அண்ணா பார்க்குற இடத்துல. அங்கே கேட்குற ஒரு கேள்வியை, modi என்ன செய்தார் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் வந்திருக்கிற நிகழ்ச்சியே பிரதமர் modi உருவாக்கின ஸ்மார்ட் சிட்டியில் உண்டான பஸ் ஸ்டாண்ட் ஓப்பனிங் தான் வந்திருக்கான்றதே தெரியாமல் பேசக்கூடியவர் தான் நம்முடைய முதல்வர். இதெல்லாம் மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிய வருது. ஸோ இந்த நீங்கள் நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க, பதில் சொல்லுமான்னு சொல்கிறீங்களே, இனிமேல் நாங்கள்லாம் சொல்லிக்கிட்டோம், மக்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிய ஆரம்பிச்சிருச்சு. இவங்க பேசுகிறது எல்லாமே பொய் தான், இவங்க பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இல்லாத விஷயந்தான், இது மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதை நாங்களும் ஒரு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எஃபர்ட் போட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் கூடிய விரைவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க இல்லை, எங்களுடைய என்டிஏ கூட்டணி தான் அடுத்து ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறதுல நாங்கள் தெளிவாக இருக்கோம்.
ஓகே சார், நேற்று நம்ம வந்து ஒரு அரசியல் விமர்சகராக பேட்டி எடுத்திருந்தோம். அவர் சொல்றாரு, தமிழ்நாட்டில் ஆட்சி வந்து அலங்கோலமாக இருக்கு, ஆனால் திமுகவோட IT wing வந்து ஏதோ ஆட்சி வந்து சிறப்பாக நடத்துகிற மாதிரி அவங்க வந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, திமுகவோட IT wing பொய் சொல்லிக்கிட்டு இருக்கு அப்படின்னு மறைமுகமாக சொல்றாரு. இப்போ இதை டேக்கிள் பண்றதுக்கு நம்ம என்னென்ன ஸ்டெப்பு வந்து அடுத்த திட்டங்கள் வச்சிருப்போம்ல. இப்போ நீங்க சொன்னீங்க திமுக வந்து ஒரு IT wing கூட்டம் நடத்துறாங்கன்னு, அதே மாதிரி அதிமுகவும் நடத்துறாங்க. பாஜகவினுடைய திட்டம் எது இரண்டாயிரத்தி இருபத்தாறை நோக்கி? IT wing
bjp பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் தலைவர் nainar nagendran மிக தெளிவாகிறார். அதாவது இந்த கட்சியை பூத் லெவல் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தணும், இந்த கட்சியை இரட்டை இலக்க எம்எல்ஏக்களை சட்டமன்றத்தை நோக்கி கொண்டு போய் சேர்த்தணுங்கிறதுல மிக தெளிவாகிறார். அதனால் வந்து திமுகவுடைய அவ அலங்கோலங்கள், அதாவது திமுக எந்தெந்த விதத்தில் இந்த மக்களை வந்து சிரமப்படுத்துகிறாங்க, எந்தெந்த பொருட்களுடைய விலை ஏற்றிருக்காங்க, அது மாதிரி சொத்து வரி ஏற்றிருக்காங்க, மின்கட்டண உயர்வு ஏற்றிருக்காங்க, இது மாதிரி எல்லா என்னென்ன விலை உயர்வு ஏறி இருக்குது, இது எல்லாத்தையும் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து சேர்த்துறதா எங்களுடைய முதல் வேலையாக இருக்கும். திமுகவை அகற்றுறதுக்கு என்னென்ன வழிகளை எடுக்க கையெடுக்க முடியுமோ அத்தனை வழிகளையும் கையில் எடுத்து திமுகவை இந்த சோசியல் மீடியாவில் மட்டும் கிடையாது, இந்த தமிழ்நாட்டை விட்டே ஒழிக்கணுங்கிறத bjp யுடைய ஐடிவிங்களுடைய முதல் கொள்கையாகவே வச்சுருக்கிறோம். அதுக்கு எங்களை எங்களை எல்லா நிர்வாகிகளுடைய ஒருங்கிணைந்து நாங்கள் எங்களுடைய ஆலோசனை கூட்டங்களாக வரிசையாக நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் சமூக ஊடக பிரிவு, சமூக ஊடக இன்ஃப்ளூயன்சரோட மீட்டிங்கெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் இது இது நாங்கள் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக, ஏன்னா எலெக்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப காலம் கிடையாது, பத்து மாதம் தான் இருக்குது. அதனால் இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணால் தான் கடை கடன்னு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். எங்களுக்குங்க ஒரு நாள் போதுங்க, இன்றைக்கி சொன்னால் காலையில் வந்து நின்றுவாங்க. அந்த மாதிரி நிர்வாகிகள். ஏன்னா தேசம்தான் முக்கியம், இந்த நாடு தான் முக்கியம், இந்த மக்கள் தான் முக்கியம். குடும்பம் குட்டி அதெல்லாம் பின்னாடி தான். திமுககார மாதிரி வந்து ஃபஸ்ட்டு என் குடும்பம் தான் முக்கியம், அப்புறம் தான் இந்த நாடு, அப்புறம் தான் அப்புறம் தான் இந்த தெரு, அப்புறம் தான் இந்த நாடுன்னு இருப்பான். முதல் அவனுக்கு என்ன சம்பாரிச்சாலும் முதல் அவன் வச்சுக்குவான். இங்கே அப்படி கிடையாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்களுடைய IT wing நிர்வாகிகள்லாம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலைக்கு போனால் தான் ஐநூறுரூவா சம்பளம். அந்த மாதிரி நிர்வாகி தான் இருக்கிறாங்க. தீயாக வேலை செய்வாங்க. அதனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவங்களை அழிக்கிற, அதாவது இந்த இந்த ஆட்சி கட்டலேருந்து இவங்க அகற்றுறதா எங்களுடைய முதல் வேலையாக இருக்கும். அதுக்குண்டான முன்னெடுப்புகள் கண்டிப்பாக நடக்கும்.
அவங்க கொடுத்த எந்த ஒரு வாக்குறுதியும் அவங்களால நிறைவேற்ற முடியல. அதை முடியாமல் மக்கள்கிட்ட போய் எப்படி பேசுறதுன்னு தெரியல. அதனால் என்ன பண்ணுறாங்க, bjp நமக்கு அதை பண்ணலை இதை பண்ணலை அப்படின்னு ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சொல்கிறதும், bjp நாங்கள் பண்ணுற திட்டத்துக்கெல்லாம் ஸ்டிக்கர் போட்டு ஒட்டிக்கிறதும், இது மட்டுமே வேலையாக இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த மின்சார கட்டணம் அதை குறைக்கிறேன்னு சொன்னாங்க, பால் விலையை குறைக்கிறேன்னு சொன்னாங்க. இது மாதிரி நிறைய சொல்லலாம், சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அவங்க சொன்னது என்ன பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு மட்டும்தான் பண்ணியிருப்பாங்க. இது எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா முழுமையாக பண்ணியிருக்க மாட்டாங்க, அரைகுறையாக பண்ணியிருப்பாங்க. இது மாதிரி பண்ணிவிட்டு மக்கள் மத்தியில் அதெல்லாம் போய் சேரக்கூடாது, மக்கள் கேள்வி கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக மத்திய அரசை குறை சொல்கிற வேலையை பண்ணுவாங்க. இதுதான் அவங்களுடைய ஒரே ஒரு டெக்னிக். இது ஆனால் பழிக்காதவங்க உண்மை.
இந்த ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு வாக்குறுதிக்கு மேலே கொடுத்துருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா முதல் கையெழுத்து எங்களுடைய நீட் தேர்வு ரத்து. இதை இதை வந்து பேசினவர் வந்து ஒரு முட்டை தூக்கிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக மூளை முடுக்கெல்லாம் ஒரு முட்டா பையன் சுற்றி வந்துட்டு இருந்தார். அவருடைய பேசுனதையும் இன்றைக்கி நீட் தேர்வு வந்து நாலு வருஷம் ஆச்சு.
அது நான் இவங்க ஆட்சிக்கு வந்து நாலு வருஷத்தில் இன்றைக்கி நீட் நடந்துட்டு தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலாவது வருஷத்தில் இன்றைக்கி நீட்டில் அதிக பாஸ் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழக மாணவர்கள். இதையெல்லாம் கொண்டு போய் சேர்த்த போகிறோம். அதே மாதிரி நகைக்கடை, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் கொண்டு போய் வங்கியில் வைங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனையும் எல்லாம் தள்ளுபடி பண்ணிடுவோம்னு சொன்னாங்க. இந்த மாதிரி பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து இந்த ஆட்சிக்கு வந்தாங்க. இது எல்லாத்தையுமே மக்கள்கிட்ட ஒவ்வொன்று ஸ்லைடாக ரெடி பண்ணி அதை கொண்டு போய் சேர்த்துவோம். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து நடக்கக்கூடிய இந்த பாலியல் வன்புணர்வு எந்த அளவுக்கு நடக்குது, அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது எந்த அளவுக்கு, இது எல்லாம் கொண்டு போய் சேர்த்துறோம். இது எல்லாம் தாண்டி ஒவ்வொரு ஊர் வாரா ஒவ்வொரு சட்டமன்ற வாரியாக நாங்கள் வார்டு ரூம் செட் பண்ணி அந்த வார்டு ரூம் மூலமாக அந்த சட்டமன்றத்துக்கும் தனியாக வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க. நாங்கள் வந்தோம்னா இந்த காவாயை சரி பண்ணி தருவோம், நாங்கள் வந்தோம்னா இந்த மேம்பாலம் அமைச்சு தந்துடுவோம், நாங்கள் வந்தோம்னா இந்த கண்மாயை ரெடி பண்ணி தந்துடுவோம், நாங்கள் வந்தோம்னா இங்கே தேனாரும் பாலாறும் ஓடும், இப்படின்லாம் பொய்யான வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாம் எந்த எந்தெந்த வாக்குறுதி கொடுத்தாங்க, அந்த வாக்குறுதிகளை இப்போ நிறைவேற்றிருக்காங்களா இல்லையா, இது எல்லாத்தையும் வீடியோவோட அந்தந்த சட்டமன்றத்தில் ஒரு வார்டு ரூம் போட்டு அதை நாங்கள் கொண்டு போய் சேர்த்துவோம். இது ஐடி விங்களுடைய எப் எல்லா எலெக்ஷனையும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த தடவை ரொம்ப அக்ரெசிவாக பண்ண போகிறோம். இதனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஒட்டுமொத்த திமுகவுமே வந்து கதிகலங்கிற அளவுக்கு இருக்கும். இப்போ இங்கே தமிழ்நாட்டில் ட்ரக்குடைய, அதாவது நம்ம போதைப் பொருள்களுடைய கலாச்சாரம் எந்த அளவுக்கு இருக்குது, இளைஞர்கள் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா போதைப் பொருளில் வந்து ரொம்ப வந்து அதில் அடி அடிமையாக இருக்காங்க.
போதைப் பொருட்கள்.
இன்றைக்கி அந்த ஸ்கூல் லெவலில் கூட பார்த்திங்கன்னா சாக்லேட் மாதிரி போய் சேர்ந்துருக்குது. அப்புறம் இன்னொன்று ரொம்ப அந்த ஸ்டாம்ப் சைஸில் மெத்தபெட்டமைன் அதை வாயில் வச்சுக்கிறாங்க. இது எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஒவ்வொரு இடத்துல நடக்கக்கூடிய பாலியல் வன்புணர்வாகட்டும், கொலையாகட்டும், கொள்ளையாகட்டும், இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன? இந்த போதை கலாச்சாரம் தான். இதைய பற்றியுடைய இதை இது என்னென்ன நடந்திருக்கு, யார் யார் பண்ணுறா, எந்த திமுக காரர் சம்மந்தப்பட்டிருக்கிறா, இதில் இவர் வந்தோடனே இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்குவோன்னு சொன்னார்ல, வந்ததுக்கப்புறம் எத்தனை நடந்திருக்கு, இது எல்லாமே கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்த போகிறோம். இன்னொன்று, இதுக்கு எங்களுடைய நயினார் நாகேந்திரன் தலைவர் nainar nagendran அவர்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறார். நீங்கள் இந்த ஆட்சியை அகற்றுறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்யுங்கன்னு இருக்கார். அதை வந்து அவருடைய துணையோட, எங்கள் தே தேசியத்தினுடைய துணையோட இதை கண்டிப்பாக செஞ்சு காமிப்போம்.
ஓகே சார், கடைசியாக ஒரு கேள்வி, இதோட முடிச்சிடலாம். அதாவது இன்னைக்கு சோசியல் மீடியாவில் திமுகவினோட it wing வந்து பரப்பக்கூடிய செய்தி என்னன்னா, அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்துட்டாலுமே அவங்க வந்து ஒற்றுமையா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தகவல்களை சோசியல் மீடியாவில் அதிகமாக பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்?
சார், எங்கள் எங்கள் கூட்டணிக்கு அவங்க எதிர்கட்சி, அவங்க எதையாவது பேசணும், இதை பேசணுங்கிறது இல்லை, எதையாவது பேசணும்.
ம் ம் இல்லை, ஆனால் அந்த அந்த ப்ரொஃபைல் இருக்குல்ல, அதில் யாரோட ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா ஒன்று annamalai அவர்களோட ஃபோட்டோ இருக்கும், அப்படி இல்லைன்னா edappadi palanisamy அவர்களோட. இவங்களுடைய ஃபோட்டோ வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு தகவலை பரப்பும்போது அது
இது ஃபேக் ஐடியா.
அவங்க ட்வீட் பண்ணுறதே அவங்க ஓன் ஐடியிலேருந்து பண்ணக்கூடிய ஆட்கள் கிடையாது. அவங்கள்ட்ட ஆள் ஐடிங்களை கிடையாது. ஏதாவது ஒரு ஃபேக் ஐடி வச்சுக்கிறது, ஏதாவது ஒரு கம்பெனி வச்சு வேலை பார்க்கறது, இதுதான் அவங்களால முடியும். ஒரு இல்லாத விஷயத்தை பரப்பிவிட்டு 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 இப்போ அங்கே எதுவுமே இல்லை, நம்ம பார்க்குறோம், அங்கே பாரு வெள்ளைக்காக்கா அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? தேடிக்கிட்டே உட்காந்துருப்பீங்க. இந்த ஒரு முட்டாள்தனமான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனுபவிப்பாங்க.
ஓகே சார், எங்களோட இணைந்து இந்த காலகட்டத்தில் IT wing, இந்த சோசியல் மீடியா இதனுடைய தேவை அரசியலில் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக எடுத்து சொன்னீங்க. அதே போல் பாஜகவினுடைய ஐடி விங்கினுடைய சிறப்புகள் குறித்தும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றி.